தக்காளி எவ்வளோ வாங்கி வச்சாலும் அழிவு போதா? இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க இந்த டிப்பு, இந்த மெத்தட் படி ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நிறைய கண்டெய்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தயிர் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு குட்டி க்யூட்டான பக்கெட்டில் தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டெய்னர்ஸ் இருந்துச்சுன்னா அதை சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கேப்போட வந்து செட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேப்போட கார்னரில் நல்லா நைஃபை வந்து சூடு பண்ணிவிட்டு ரெண்டு ஹோல்ஸ் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த கேப்பில் வந்து ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் இந்த பக்கெட் இருக்கு இல்லையா, இந்த பக்கெட்டோட சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஹோல்ஸ் வந்து நல்லா நைஃபை சூடு பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி பழைய வளையல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வளையலை வந்து நம்ம சேர்த்து இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறோம். அதாவது திருப்பி இந்த மாதிரி போட்டு இந்த ஹோல்ஸ்லேருந்து அந்த பக்கெட்டோட ஹோல்ஸில் சேர்த்து நம்ம அதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா புரியும். ஸோ இந்த மாதிரி உள்ளே விட்டு நல்லா வந்து இதை வந்து ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்து நம்ம இதை வந்து உள்ளே விட்டு அந்த ஹோல்ஸில் விட்டு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மினி டஸ்ட்பின் தான் வந்து நீங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டெல்லாம் வந்து சிங்க் பக்கத்துலேயே வச்சிட்டோன்னா நம்மளுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அழகாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு தட்டை வந்து அப்படியே போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி அதில் போட சொல்லிட்டிங்கன்னா அழகாக அதில் போட்டுருவாங்க. நம்ம இந்த கவரை மட்டும் எடுத்து டஸ்ட்பினில் வந்து நம்ம போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா பசங்களோட ஸ்டடி டேபிளில் கூட அவங்க பென்சில் சீவுற வேஸ்ட் அந்த மாதிரி வேஸ்ட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் போட சொல்லி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி டஸ்ட்பின் வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய கவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வச்சுருப்போம், யூஸே பண்ண மாட்டோம். ஆனால் அவசர டைமில் தேடும்போது பார்த்திங்கன்னா ஒரு கவர் கூட கிடைக்காது. அதே மாதிரி இப்படி வச்சிங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும். அதுக்கு இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலில் ஒவ்வொரு கவராக வந்து இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி மாட்டி மாட்டி போட்டு விட்டுட்டு வாங்க. நீங்கள் எவ்வளோ கவர் வச்சுருந்தாலும் ஒன்று ஒன்றுத்தையும் இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி எல்லா சைஸ் கவரையும் இதில் போட்டு நம்ம மாட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கவரை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக வந்து கீழே வந்து மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு சின்னதாக வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் சிசர் யூஸ் பண்ணி. ஸோ இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இதை விட சின்னதாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த கவரையும் வந்து கடைசியாக வந்து அந்த நம்ம போட்டு வச்சுருக்க அந்த மொத்த கவருக்கும் மேலே வந்து நம்ம இதை போட்டுடணும். இப்போ இதை போட்டதுக்கப்புறம் இந்த பாட்டிலை வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், எல்லா கவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவருக்குள்ளே வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எங்கேயாவது ஹானியில் இல்லை வால் ஊக்கு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் மாட்டி விட்டுக்கோங்க. வந்து கிச்சனோட ஜன்னலில் தான் மாட்டியிருக்கேன். இப்போ நம்ம அடியில் இருக்கு இல்லையா அந்த ஹோல்ஸ் வழியாக நீங்கள் இப்படி இழுத்திங்கன்னா ஒவ்வொரு கவராக உங்களுக்கு தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த கவர் நம்ம எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் கவர் வேணும்னா திருப்பி நீங்கள் அதை வந்து இழுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கவரும் உங்களுக்கு எப்போ தேவையோ அதை வந்து நீங்கள் இழுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆர்கனைசர் கடையில் விற்கிது, பட் ஆனால் நம்ம வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். தக்காளி வந்து நம்ம விலை கம்மியாக கிடைக்கும் போது கிலோ கணக்கில் நிறைய கிலோ கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் அது உடனே வந்து பார்த்திங்கன்னா அழுவி போயிடும். ஸோ இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தக்காளி வாங்கிட்டு வந்தோடனே தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தக்காளியாகவும் இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு க்ளீனாக தொடச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தொடச்சிட்டு வேறு ஒரு பேஸ்கெட்டில் வந்து மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி காற்று போகிற பேஸ்கெட்டில் வந்து வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பெரிய பேஸ்கெட் இருந்தால் அதுலேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு வகையாக வந்து நம்ம பிரித்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தோலெல்லாம் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற தக்காளி, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின் வந்து ஒரு மாதிரி அடிப்பட்ட மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஓட்டை போட்ட தக்காளி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அழுகி போனது கிடையாது, கொஞ்சம் ஸ்கின் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப பழுத்து போயிருக்கும். அந்த மாதிரி தக்காளிலாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருங்க. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிடணும். இல்லைன்னா அதுக்கு மேலே வந்து அது தாங்காது. ஸோ இந்த தக்காளி கூட அதை வச்சிங்கன்னா இந்த தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா அழுவி போயிடும். இப்போ அதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து இந்த மாதிரி அகலமாக இருக்கக்கூடிய ஒரு கண்டெய்னர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா காட்டன் துணி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி காயாக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மேலே கொஞ்சம் பச்சையாக இருக்கும் பாருங்கள், கீழே வந்து கொஞ்சோண்டு பழமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தக்காளியை வந்து இந்த லேயரில் வந்து நம்ம வச்சுக்கலாம். கீழே இருக்கிற லேயரில் இந்த மாதிரி தக்காளி வாங்கினீங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். உடனேலாம் வந்து பழுத்து போய் அழுகிலாம் போகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கிற தக்காளியை வந்து ஒரு லேயரில் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தனித்தனியாக வந்து வச்சுக்கோங்க.
ஸோ இதை வந்து நம்ம அப்புறமா தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால இதுக்கு மேலே வந்து ஒரு கிளாத்தை வந்து போட்டுருங்க. இதுக்கு மேலே ஒரு கிளாத்தை வந்து போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பழமாக பழுத்து போயிருக்கிற தக்காளி, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து கொஞ்சம் தோலெல்லாம் வந்து அடிபட்டு ரொம்ப வந்து பழுத்து போயிருக்கும் பாருங்கள், அதெல்லாம் இதில் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய தக்காளி. ஸோ மூணு விதமாக வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இதில் தக்காளியை வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த துணியை வந்து போட்டு விட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்தோம்ல அடிப்பட்ட தக்காளி, அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏதாவது தண்ணி இருந்துச்சுன்னா கூட இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எம்டியாக இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வாட்டர் பாட்டிலை வந்து நீங்கள் நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் தூக்கி போடாதீங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற மவுத் பார்ட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, ஃப்ரண்ட்டில் இருக்கிற போர்ஷன் மட்டும் கட் பண்ணிவிட்டு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்து கர்வாக வந்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா இதை வந்து நம்ம வாலில் வந்து ஹேங் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நைஃபை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஸோ பேக் போர்ஷனில் இந்த மாதிரி கொஞ்சம் வி ஷேப்பில் இல்லை கர்வாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கலாம். நைஃபை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம மாட்டி விட போகிறோம், அதுக்கு தான். இப்போ வந்து நான் நியூஸ் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்லாம் இருக்கும், வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பர். அந்த பேப்பரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் இல்லைன்னா கூட நம்மக்கிட்ட நிறைய பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்போம், ஏதாவது வேணான்னு தூக்கி போடக்கூடிய பேப்பர்லாம். அந்த மாதிரி பேப்பர்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி நான் எனக்கு ஏற்ற மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபோல்ட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வாட்டர் பாட்டில் ஆர்கனைசர், இதில் வந்து மாட்டிட்டு நம்ம வந்து வாலில் வந்து ஹூக்கில் இல்லை ஆணியில் வந்து ஹேங் பண்ணி வச்சிடலாம். இந்த பேப்பரை வந்து நம்ம பீரியட்ஸ் டைமில் பேட்லாம் டிஸ்போஸ் பண்ணும்போது அப்படியே போகிறதுக்கு பதிலாக பாத்ரூமில் இந்த மாதிரி ஆர்கனைசர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேணுன்ற போது நீங்களோ இல்லை உங்கள் பசங்களுக்கோ சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா இந்த பேப்பரில் வந்து அந்த பேடை வந்து போட்டு டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிச்சனில் ஏதாவது கொட்டிச்சு நம்ம க்ளீன் பண்ணணும்னா ஒவ்வொரு வாட்டி துணியை வச்சு தான் க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த பேப்பரை வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அதை வந்து இந்த நியூஸ் பேப்பர் வச்சு பார்த்திங்கன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.